ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பான ஷிரடி சாய்பாபா ஆசீர்வாதமும் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆசீர்வாதமும் இந்த தமிழ் புத்தாண்டில் அனைவருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் செய்தி. அன்பின் திருவுருவங்களே, நீங்கள் வருடா வருடம் புத்தாண்டு தினத்தை கொண்டாடி வருகிறீர்கள். நீங்கள் அனைவரும் ஒவ்வொரு புத்தாண்டிலும் புதிய மற்றும் உன்னதமான குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆசைகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆசைகள் குறைய உங்கள் துக்கங்கள் குறையும். அதிகபட்சமான ஆசைகள் மன உறுதியை அழிக்க வழிவகுக்கும். மன உறுதி குறைவது செயல் சக்தியை இழக்க வழிவகுக்கிறது. இச்சா சக்தி, கிரியா சக்தி மற்றும் ஞான சக்தி ஆகியவற்றின் ஒற்றுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆசைகள் குறையும் போதுதான் மன உறுதி அதிகரிக்கும். ஒரு வரம்பு இல்லாத ஆசைகளால் மனிதன் மகிழ்ச்சியை இழக்கிறான். அதிகப்படியான ஆசைகள் ஆரோக்கியத்தை கெடுத்து மனதில் மனச்சோர்வை ஏற்படுத்துகின்றன. ஆசைகள் குறைப்பது மனிதன் சுமையை குறைப்பதற்கு சமம். குறைந்த சாமான்கள் பயணத்தை எளிதாக்கும். அது மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். நீங்கள் கடினமான சாமான்களை சுமந்து சென்றால் பயணத்தை எப்படி அனுபவிக்க முடியும்? உங்கள் சாமான்களை குறைத்து கொண்டே இருங்கள். அதாவது ஆசைகளை குறைத்தால் மகிழ்ச்சி நிச்சயம். பகவானின் அற்புதமான செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.